சிம்பிளாக ஈஸியாக 6 வகையான சிறுதானிய உணவுகள் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாமே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். முதல்ல ராகி குருணையில் ஒரு கிச்சடி, அதுக்கப்புறம் மொறுமொறுன்னு ராகி தோசை, கவுனி அரிசியில் ஒரு உப்புமா, அதுக்கப்புறமா திணையில் ஒரு பர்ஃபெக்டான தோசை. இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதுக்கப்புறமா சோளத்தில் ஒரு கிச்சடி, முழு சோளத்தில் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கப்புறமா கம்புல ஒரு சாதம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. இதுக்கெல்லாம் முதல்ல நம்ம பார்க்க போகிறது ராகியில் ஒரு தோசை தான் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம முழு ராகியை யூஸ் பண்ணாமல் ராகி குருணையில் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கானதுன்னு சொல்லலாம். கால்சியம் அயன் ரிச்சான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர்னு சொன்னால் கண்டிப்பாக ராகி தோசையை சொல்லலாம். இதுக்கு ராகி குருணை 2.25 கப் எடுக்கிறோம். அதுக்கப்புறமா உளுந்து அரை கப் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே ஒன்றா போட்டு தான் ஊற வைக்க போகிறோம். இதுக்கப்புறமா வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஸோ அதையும் போட்டுட்டு நம்ம ஜவ்வரிசி ஒரு நல்ல மொறுமொறுப்புக்காக ஜவ்வரிசி ஆட் பண்ணுறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். நல்லா வாஷ் பண்ணணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த ராகி குருணையிலேயே நம்ம வந்து நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். இப்போது தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 4 மணி நேரம் மட்டும் நீங்கள் ஊற வச்சா போதும். இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டே கூட நீங்கள் ஊற வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகி குருணை ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். இப்போ இது ஊறிடுச்சு. இந்த தண்ணியை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ராகியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது இதில் அரிசி போடணும்னு அவசியமே இல்லை. தேவைப்பட்டால் நீங்கள் அவல் வேணால் வந்து ஒரு 1/4 கப் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஊத்தப்பம் மாதிரி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரவையை நம்ம ஊற வச்சு கூட பண்ணலாம். இது வந்து கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ போட்டுட்டு நல்லா ஒரு ஃப்ளஃபியான பேட்டர் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் நம்ம இதை புளிக்க விடணும். ராகியை புளிக்க வச்சா மட்டும்தான் அந்த தோசை நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் அடை போட்டிருக்கேன், பெசரட்டும் போட்டிருக்கேன். ராகி பெசரட்டு, ராகி அடை எல்லாமே. ஸோ இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இது நல்லா வந்து புளிச்சு வந்துருச்சு. இதில் நம்ம தோசை மட்டும் இல்லை, ஊத்தாப்பம், பணியாரம், ஈவன் இட்லி கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுலேயே நீங்கள் பன் தோசை பண்ணலாம். பன் தோசை நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தோசை பத்துக்கு இருந்ததுன்னா இமீடியட்டாக நம்ம தோசைக்கல்ல ஊற்றி எடுத்துடலாம். நான் அயன் தோசை தவா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் இரும்பு சத்து இருக்கிறதுனால, ராகியில் அயன் கால்சியம் எல்லாமே இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சத்து வந்து நம்ம உடம்புக்கு போகும். இதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் தான் நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறமா மூடி வச்சு நம்ம குக் பண்ணுறதுனால ஈஸியாகவும் சீக்கிரமாக வெந்துடும். மேலே வந்து ட்ரையான அந்த ஃபீலிங் எல்லாம் இருக்காது. இப்போ வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. தோசை அப்படின்னா நம்ம அப்படியே எடுத்துடலாம். கொஞ்சம் ரோஸ்ட் மாதிரி வேணும் அப்படின்னா தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நீங்கள் தோசையை ரெடி பண்ணலாம். இதுலேயே நீங்கள் ஆனியன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கேரட், பன்னீர், பீட்ரூட் எல்லாமே போட்டு நம்ம ரோல் பண்ணலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் மிளகாய் சட்னி வச்சு அதுக்கு மேலே உருளைக்கிழங்கு மசாலா வச்சிங்கனாலும் இந்த தோசை பர்ஃபெக்டாக வரும். ஸோ நான் 2 தோசை நான் உங்களுக்கு ஊற்றி காமிச்சிருக்கேன் பிகினர்ஸ்க்காக. எந்த அளவுக்கு பேப்பர் மாதிரி இருக்குன்னா ரொம்ப தின்னாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப நேரம் இருந்தாலுமே அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். ஏன் அப்படின்னா ராகியில் நல்லா மொறுமொறுப்பு தன்மை இருக்குது. இதில் வந்து க்ளூட்டன் இல்லாதனால, அதே சமயம் நம்ம ஜவ்வரிசி போட்டிருக்கிறதுனாலையும் மொறுமொறுப்பு தன்மை இன்னுமே அதிகமாகும். கரெக்டாக ஃபர்மெண்டேஷன் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு பபிள்ஸ் வந்து நல்லா ஃபார்ம் ஆகும். ராகிக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியை விட தக்காளி மிளகாய் சட்னி ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதாவது புளிப்பாக இருக்கிற சட்னி எல்லாமே இதுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ நான் உங்களுக்கு 3 தோசையும் ஊற்றி காட்டியிருக்கேன். எல்லாமே நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி நல்ல ரோஸ்ட் மாதிரி தான் வரும். இதுக்கு கதம்பு சட்னி வச்சு காட்டியிருக்கேன். அதுவும் வந்து உத்தமி கிச்சனில் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது அதே Ragi Kurunai. இதை வச்சு ஒரு சிம்பிளான கிச்சடின்னு சொல்லலாம். இதுக்கு 1 கப் Ragi Kurunai எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/2 கப் பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். ஸோ அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சா போதும். எந்த அளவுக்கு நீங்கள் ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். இதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எப்பவும் போல் கடுகு, ஜீரகம், பச்சை மிளகாய் இல்லை வரமிளகாய், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை நல்லா வதக்குங்க.
இதுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா வெங்காயம், அதுக்கப்புறமா கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து கேப்சிகம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர், கேப்சிகம் எல்லாமே இந்த கிச்சடியோட பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இதை வந்து பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கினதுக்கப்புறமா தக்காளி, அதுவுமே வந்து ஒரு தக்காளி மட்டும் நமக்கு போதும். இதுவுமே பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கணும். ஸோ இதில் நீங்கள் எந்த காய்கறிகள் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ மசாலா வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூள் போட்டிருக்கோம். நீங்கள் கரம் மசாலா வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா ஊற வச்ச பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் குருணை, அதாவது ராகி குருணை போட்டுரும். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது கிட்டத்தட்ட 5 கப் தண்ணி ஊற்றிடலாம். ஸோ நீங்கள் 5லேருந்து 6 கப் தண்ணி ஊற்றுங்க. நமக்கு கிச்சடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப திக்காக இருக்காது, பொங்கல் மாதிரி இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு ரன்னியாக தான் இருக்கணும். இப்போது தேவையான அளவு உப்பு, இதுலேயும் நீங்கள் நெய் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது. இப்போ நல்லா கொதித்து வரும்போது மூடி போட்டு 6 விசில் விடணும். லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கீழே பேர்ன் ஆகிடும். இது வந்து ஓப்பன் பேன் மெத்தடில் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தலையும் நெய்யும் போட்டால் அவ்வளோதான். இது நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த ராகி குருணை வெந்திருக்கானும் நம்ம செக் பண்ணிடணும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சொன்ன மாதிரி இதில் வந்து கால்சியம், அயன் ரிச்சானதுன்னு சொல்லலாம். பிக்கிளோடு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு அப்பளத்தை நல்லா பொடிச்சு மேலே போட்டு சாப்பிட்லாம். சுட்ட அப்பளத்தோடையும் நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். தயிரோடையும் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது Thinai Dosai, அதாவது திணை முறுமுறுன்னு ஒரு தோசை, அதுவும் திணையில் பண்ண போகிறோம். 1 கப் திணை எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ரைஸ் போடாமல் தான் பண்ண போகிறோம். அவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 கப் எடுத்துக்கலாம். அவல் வேணான்னா ஜவ்வரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா உளுந்து 1/4 கப் எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன். நல்லா வந்து வாஷ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 3 டைம்ஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம ஊற வைக்கணும். இது ஊறுறதுக்கு 4 மணி நேரம் இருந்தால் போதும். 3 to 4 hours okay. இதில் அவல் தனியாக கூட நீங்கள் ஊற வச்சிடலாம்.
இல்லை நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் ஊற வச்சாலும் ஓகே. மார்னிங் அரைச்சி புளிக்க வச்சு நம்ம தோசை செய்யலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஈனோ பேக்கிங் சோடா போட்டு கூட நீங்கள் தோக்லா மாதிரி கூட பண்ணலாம். இது வந்து மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இட்லிக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் கரகரப்பாக இருக்கலாம். நம்ம தோசையெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஃபைனாக அரைச்சிக்கிறது நல்லது. ஸோ ரெண்டாவது நம்ம அரைச்சி ஊற்றிட்டு இதுலேயே தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுறணும். நான் தோசை மாவுக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இட்லிக்குனா இன்னும் கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கோங்க. இதே மெத்தட் தான் இட்லியும் வரும், பர்ஃபெக்டாக வரும். இப்போது நம்ம ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுட்டோம். நல்லா வந்து புளிச்சு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம தோசையாக ஊற்றி எடுத்துடலாம். இதில் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லா அயன் தோசை தவாவில் நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்படி தோசையெல்லாம் ஊற்றும்போது நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கல் சூடானதுக்கப்புறமா இதை மூடி வைக்கும்போது 2 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு ரெடி ஆகிடும். ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஆயிலும் ஊற்றலாம், இல்லை நீங்கள் நெய் ஊற்றி கூட இதை சுட்டெடுக்கலாம். நல்லா பேப்பர் மாதிரி தின்னாக இருக்கும். இதுலேயே நீங்கள் எல்லா வகையான தோசை, ஊத்தப்பம், இட்லி, பணியாரம் எல்லாமே பர்ஃபெக்டாக வரும் இந்த அளவுகளோட செஞ்சால். அதே மாதிரி திணையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் குழந்தைகளுக்கு வந்து ஐசைட்டுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. நம்ம இதில் ரொம்ப பெரிய ஆயில் வந்து அதிகமாகலாம் ஊற்ற மாட்டோம். இதுக்கு கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நெய் போட்டு அது மேலே பொடி தூவி அப்படியும் நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ நான் 2-3 தோசை ஊற்றி காமிச்சிருக்கேன் எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிவிட்டு. பெரிய தோசைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ரோஸ்ட் மாதிரி நல்லா சுருட்டியும் எடுக்கலாம். இந்த திணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடை தோசையும் பெசரட்டும் பர்ஃபெக்டாக வரும். நான் திணை அடை, திணை பெசரட்டு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த பபுள்ஸ் தெரியும். நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆனால் மட்டும்தான் அந்த பபுள்ஸ் வரும். இதில் நீங்கள் வெரைட்டிஸ் வந்து நிறையா கொடுக்கணும் அப்படின்னா இது மேலே வெங்காயம் தூவலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்லைஸ் வந்து ரொம்ப தின்னாக கட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய் பொடி தூவி அப்படியே தோசை சுருட்டி எடுக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயே இட்லியும் நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ எந்தளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கவுனியில் ஒரு உப்மான்னு சொல்லலாம். இதுக்கு ப்ரெஷர் குக்கரில் கடுகு, அதுக்கப்புறமா ஜீரகம், வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, பீன்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம்.
இது வந்து கவுனி குருணை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கப்புறமா கேரட், உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள். ஸோ இதில் நீங்கள் தேவைப்பட்டால் காலிஃப்ளவர், கேப்சிகம் இது கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி, நிலக்கடலை இதுவுமே நல்லாயிருக்கும். ஒரு கப் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கவுனி அரிசியோட குருணை இல்லை 1.25 கப் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் இதை போட்டு செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் போகும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். ஒரு கப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 கப் தண்ணி தேவைப்படும். உதிரி உதிரியாக வேணும் அப்படிங்கும்போது 3 கப் இல்லைனா 2.5 கப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதை மூடி மீடியம் ஃப்ளேமில் 3-3 விசில் இல்லைனா 2 விசில் விட்டால் கூட போதும். ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், டைம் ஆக ஆக அப்படியே நல்லா உதிரியாக வரும். இது வந்து சாம்பாரோடு எடுத்துக்கலாம், தேங்காய் சட்னியோடு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே கொத்தமல்லி தூவிட்டு நெய் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வெயிட் லாஸ் எல்லாம் போகும்போது நெய்யை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் நெய் வந்து ஹெல்த்தியானது கூட. ஸோ இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னா நம்ம நார்மல் அரிசி ரவை அது எப்படி இருக்குமோ அதை விடவே டேஸ்ட்டாக இருக்கும். பிக்கிள், அப்பளம் எல்லாமே இதோட வந்து பர்ஃபெக்டான மேட்ச் ஆகும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம், லஞ்சுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சோள கிச்சடி. கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் நம்ம ஒரு யூனிக்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டாக லஞ்சாக எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து 1 கப் சோளம் எடுத்துக்கலாம். 4 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அப்படி வாஷ் பண்ணதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 12 மணி நேரம் இல்லைனா ஓவர் நைட் ஊற வச்சிடணும். இல்லைனா இது 1 2 உடச்சிட்டு கூட மிக்சியில் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு 12 மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா ஊறி இருக்கான்னு பாருங்கள். ஊரில் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துருங்க. இப்போ இதுக்கு 1/4 கப் பாசிப்பருப்பு வாஷ் பண்ணி இதே தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை வந்து ஊற்றிடலாம். இது தேவையில்லை நமக்கு. இப்போ ஒரு 7 கப் தண்ணி ஊற்றிடலாம். ஸோ இப்போவே நம்ம ஊற்றி வச்சிட்டோன்னா பின்னாடி நம்ம குக் பண்ணும்போது அப்படியே எடுத்து இதை ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் குக்கரில் தான் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு ஜீரகம், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். பச்சை மிளகாய், கறிவேப்பிலையெல்லாம் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்குங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் தக்காளி போடணும். தக்காளி ஒரு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா புளிப்பான ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, கேரட், பீன்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் பெருங்காயம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டால் போதும். இதில் வந்து நம்ம கரம் மசாலாலாம் போட மாட்டோம். பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள்.
இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அந்த சோளத்தையும் பாசிப்பருப்பையும் போடுவோம். கிட்டத்தட்ட அந்த 6-7 கப் தண்ணியோட அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்தோடனே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மூடி 10 விசில் விடுங்க. ஸோ அது வேகலைன்னா கூட எக்ஸ்ட்ரா 2 விசில் விட்டுக்கலாம். ஸோ உப்பு போட்டுருங்க, உப்பை வந்து மறந்துடாதீங்க. கிட்டத்தட்ட 9 விசில். இது வந்து கிச்சடிங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இதாக இருக்காது, ரொம்ப திக்காலாம் இருக்காது. ஆனால் யூனிக்கானது, ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரேர். இதை வந்து சாப்பிட்றது நிறைய பேர் வந்து இப்போ வந்து இருக்கான்னு கூட தெரியல. கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஜென்டிலாக மேஷ் பண்ணி விட்டுக்குங்க. ஆனால் வந்து ரொம்ப முக்கியமானது, இந்த சோளம் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் எடுக்கணும். இல்லைன்னா கூட நான் சொன்ன மாதிரி 2 விசில் விட்டுருங்க. ஸோ பர்ஃபெக்டான நல்லா சூடான வின்டருக்கு குளிர்காலத்துக்கு ஏற்ற ஒரு கிச்சடி நமக்கு ரெடி. இந்த சோள கிச்சடிக்கு அப்புறமா நம்ம கம்பு சாதம் பார்க்க போகிறோம். இந்த கம்பு சாதம் அப்படிங்கிறது வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நீங்கள் வீக்லி 3 டைம்ஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு 1 கப் கம்பை நல்லா வாஷ் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 2லேருந்து 3 தடவை நம்ம வாஷ் பண்ணி ஆகணும். நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்ததுன்னா ஒரு தடவை வாஷ் பண்ணால் போதும். இப்போது தண்ணியை ஊற்றிட்டு 8 மணி நேரம் நம்ம ஊற வச்சாகணும். ஏன் அப்படின்னா அந்த கம்பு நமக்கு ஊறினா தான் நல்லாயிருக்கும். நம்ம எப்படி ராகி எல்லாம் பண்ணுவோம் அதே மாதிரி. ஸோ இப்போ தண்ணியை வடிச்சிடலாம். ரெடிமேடாக உங்களுக்கு கம்பு குருணை கூட கிடைக்கிது, நீங்கள் அதை கூட வாங்கி பண்ணலாம். ஸோ தண்ணி வடிச்சிட்டோம். இது வந்து 1 மணி நேரம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் காட்டன் கிளாத் மேலே போட்டுட்டு ஆற விட்டுருங்க. அதாவது இதை வந்து ட்ரை பண்ண வைக்கணும். ரொம்ப வெயிலில் உலர்த்தணும்லாம் கிடையாது. லார்ஜ் லெவலில் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிலில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மில்லில் கொடுத்து ரவை மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இதை மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு கரகரப்பாக அரைச்சிக்கணும். அதாவது நம்ம ரவையெல்லாம் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி கொஞ்சம் ரவையை விட பெருசாக இருக்கணும், அவ்வளோதான். அதான் வந்து பார்த்திங்கன்னா கம்பு குருணைன்னு சொல்லுவோம். இதை அரைச்சதுக்கப்புறமா நம்ம இதிலிருந்து உமி எடுக்கணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னா கடையில் குருணை கிடைக்கிது, வாங்கிக்கோங்க. இப்போது ஒரு முறமோ தட்லேயோ போட்டுட்டு இது மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த உமியெல்லாம் தனியாக வந்துடும்.
ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் அரைச்சி காய வச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்குமே கெட்டு போகாது. வேணுங்கிறப்ப எடுத்து கம்பு கூழ், களி, அதுக்கப்புறம் கம்பு சாதம் எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து செய்கிறது ரொம்ப பெரிய ப்ரொசீஜர் கிடையாது, சிம்பிள் தான். ஸோ கிராமத்தில் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ இப்போது ஒரு பாத்திரத்தில் கிட்டத்தட்ட 3 கப் தண்ணி ஊற்றிக்கிறோம். இதில் 1 கப் கம்பு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதே மெத்தடில் நீங்கள் ராகி, சோளம் எல்லாத்துலேயுமே பண்ணலாம். இது நல்லா கொதிச்சு வரணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு கஞ்சி மாதிரி வரும். கம்பில் உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய எல்லா சத்துக்களுமே இருக்குது. கிட்டத்தட்ட இதைய 12 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். ஸோ அப்பப்போ மூடி வச்சுருங்க. அதே சமயம் ஃபுல்லாக மூடிடாதீங்க. ஃபுல்லாக மூடும்போது அது வந்து பொங்கி வந்துடும். ஸோ இப்போ தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா கீழே அடி பிடிச்சிக்கும். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கம்பு மாவுலேயும் பண்ணலாம். ஸோ இதை ஆற வச்சதுக்கப்புறமா இதில் மோரோ தயிரோ போட்டுட்டு வெங்காயம், அதுக்கப்புறமா பச்சை மிளகாயெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். இப்போது இதுக்கு தேவையான சால்ட்டு நான் போட்டிருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இதில் தண்ணி கொஞ்சம் குறைவாக ஊற்றிட்டா அது வந்து களி, இதை விட கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனா அது வந்து கூழ். ஸோ மிடில் இருக்கிறது நமக்கு சாதம்னு சொல்லுவோம். ரொம்ப ரன்னியாகவும் இருக்காது, அதே சமயம் ரொம்ப திக்காகவும் இருக்காது. ஸோ மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா மலர்ந்துடும். 5லேருந்து 10 நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது அப்படியே ஏதாவது கீரை குழம்போட வச்சு சாப்பிட்லாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நான்வெஜ் பிடிக்கும் அப்படின்னா சிக்கன், மட்டன், எக்கு வச்சும் நீங்கள் சாப்பிட்லாம். எக் கிரேவி வந்து இதுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும்.
ஆனால் நான் வந்து சிம்பிளாக தயிரை மிக்ஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆறுனதுக்கப்புறம் தான் தயிரோ மோரோ நம்ம ஊற்றணும். இதுக்கு என்ன உங்களுக்கு பிடிக்குமோ, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணலாம். ஈவன் கொஞ்சம் ஜீரகம், இஞ்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் பெருசாக இருக்கிறதுல மிக்ஸ் பண்ணிக்கோங்க பவுலில். காலையில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நைட்டு வரைக்குமே கெட்டு போகாது. ஈவன் இதை செஞ்சுட்டு அடுத்த நாள் காலையில் தயிரெல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.